ஓஷோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மற்றும் எழுபதுகளின் தொடக்கத்துல இந்தியா முழுவதும் பயணம் செய்து ஆயிரக்கணக்கான மக்கள்கிட்ட உரையாற்றினாரு. ஆனா அவரால எப்போதும் எல்லா இடங்களிலும் இருக்கவே முடியல. அப்போது உருவானதுதாங்க இந்த காதல் கடிதங்கள். ஓஷோ ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் பேசினாலும் ஒவ்வொரு தனி மனிதனும் தனித்துவமானவன் என்று நம்பினாரு. ஒரு பொதுவான மேடை பேச்சு எல்லோருக்கும் பொருந்தாமல் போகலாம். ஆனா ஒரு கடிதம் என்பது ஒரு குருவுக்கும் சீடனுக்கும் இடையிலான மிகவும் ரகசியமான தனிப்பட்ட உரையாடல். தனது சீடர்கள் தனிமையில் வாழும் போதும் குழப்பத்தில் இருக்கும் போதும் அவர்களுக்கு துணையாக இருக்கவே அவர் இந்த கடிதங்களை எழுதினாரு. ஓஷோ ஒரு முறை சொல்லியிருக்கிறாருங்க, நான் எதையாவது எழுதுனேன் அப்படின்னா அது கடிதமா தான் இருக்கும். ஏனென்றால் கடிதம் என்பது பேசப்படுவதற்கு சமமானது. அவர் சொல்றாருங்க, நான் எழுதுறேன் அப்படின்னா எனக்கு முன்னால நீ இருக்கிற அப்படிங்கிற அந்த சிந்தனை நோக்கத்தோட தான் நான் எழுதுறேன். அவர் எழுதக்கூடிய அந்த ஒவ்வொரு வார்த்தையும் பாத்தீங்கன்னா ஒரு சீடனின் இதயத்தை நேரடியாக சென்றடைய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல தாங்க எழுதப்பட்டுச்சு. வாழ்க்கை என்பது ஒரு பெரிய போராட்டம் அல்ல, அது ஒரு விளையாட்டு என்பதை நினைவூட்டவே அவர் இந்த மாதிரி எண்ணற்ற கடிதங்களை எழுதினாரு. ஓஷோ எழுதிய இந்த கடிதங்கள் பெரும்பாலும் சிறிய அளவில் தான் இருந்துச்சு. ஒரு டெலிகிராம் எப்படி இருக்கும், ஒரு ஹைக்கூ கவிதை எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் இருந்துச்சு. நீண்ட தத்துவங்களை படிப்பதற்கு பதில் ஒரு சில வரிகளை படித்துவிட்டு அந்த நாள் முழுவதும் அதை பற்றி தியானிக்க வேண்டும் என்பதுதான் ஓஷோவினுடைய விருப்பமாக இருந்துச்சு. சீடர்கள் தியான பாதையில செல்லும் போது பல ஏமாற்றங்களையும் மன அழுத்தங்களையும் சந்திப்பார்கள். அத்தகைய நேரங்கள்ல நான் உன்னோட இருக்கிறேன், விழிப்புணர்வோடு இரு, பயப்படாத என்ற தைரியத்தை ஊட்டவே இந்த கடிதங்களை ஒரு தந்தை போல, ஒரு நண்பனை போல அவர் எழுதினாருங்க. அன்பானவர்களே, ஓஷோ தன்னுடைய வாழ்நாள்ல பல மணி நேரம் உரையாற்றி இருக்கிறாரு. ஆனா தனது கைகளால தனது சீடர்களின் பெயரை குறிப்பிட்டு எழுதிய இந்த கடிதங்கள் மிகவும் புனிதமானவை. இவை வெறும் வார்த்தைகள் அல்ல, ஒரு ஞானி தனது சீடனின் இதயத்திற்கு அனுப்பிய மின்சார அதிர்வுகள். ஒரு குரு தன் சீடனுக்கு எழுதிய காதல் கடிதங்கள் ஏன் வாழ்க்கைக்கான கடிதங்கள் என்று அழைக்கப்படுகின்றன தெரியுமா? அதைத்தாங்க நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓஷோ ஒரு சீடரின் தியானம் மற்றும் மன அமைதி குறித்த சந்தேகத்திற்கு பதிலாக எழுதிய நீண்ட கடிதம். ஓஷோ இப்படிதான் எப்பயுமே ஆரம்பிக்கிறாரு. அன்பு, உனது கடிதம் கிடைத்தது. உன் மனதின் கொந்தளிப்பை பற்றி எழுதியிருந்தாய். தியானத்தில் அமரும்போது எண்ணங்கள் அலையலையாக வருவதாக வருத்தப்பட்டிருந்தாய். இதோ உனக்கான பதில். முதலில் ஒன்றை புரிந்து கொள். மனதோடு போர் செய்யாதே. நீ எதை எதிர்க்கிறாயோ அது உன்னை இன்னும் பலமாக தாக்கும். மனம் என்பது ஒரு ஆறு போன்றது. அதில் எண்ணங்கள் மிதந்து வரும் சருகுகள்.
அந்த சருகுகளை அள்ளி வீச நீ ஆற்றில் குதித்தால் ஆறு இன்னும் அதிகமாக கலங்கும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஆற்றின் கரையில் அமைதியாக அமர்ந்து வேடிக்கை பார்க்கறது தான். இரண்டாவது ரகசியம், தியானம் என்பது எதையும் செய்வது அல்ல, அது சும்மா இருப்பது. நீ எதையாவது செய்ய முயற்சிக்கும் போது அங்கே அகந்தை பிறக்கிறது. அந்த அகந்தை தியானத்திற்கு எதிரானது. நான் தியானம் செய்கிறேன் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. ஒரு மரத்தை போல, ஒரு பாறையை போல சும்மா இரு. அப்போது உனக்குள் ஒரு மௌனம் பிறக்கும். அந்த மௌனம் நீ உருவாக்கியதல்ல, அது ஏற்கனவே உனக்குள் இருப்பது. இரைச்சல் அடங்கும் போது அது தானாக வெளிப்படும். மூன்றாவது விஷயம், வாழ்க்கையை ஒரு கொண்டாட்டமாக மாற்று. ஆன்மீகம் என்பது ஏதோ ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு அழுவதல்ல. சிரிப்பும் நடனமும் அன்பும் கலந்ததுதான் உண்மையான ஆன்மீகம். உன் வேலைகளை செய்யும் போது அதில் முழுமையாக இரு. உணவருந்தும் போது அதன் சுவையில் கரைந்து போ. அப்போது வாழ்க்கை முழுவதுமே ஒரு தியானமாக மாறும். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். இருள் எவ்வளவு அடர்த்தியாக இருந்தாலும் ஒரு சிறிய விளக்கு போதும். அதை விரட்ட உனது விழிப்புணர்வுதான் அந்த விளக்கு. அதை எப்போதும் எரியவிடு. அன்புடன் ஓஷோ. அன்பானவர்களே, ஓஷோவினுடைய கடிதங்கள் பெரும்பாலும் மிகச்சிறிய கடிதங்களாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி சிற்சில கடிதங்கள் தான் நீண்ட கடிதங்களாக இருந்துச்சு. ஓஷோவினுடைய கடிதங்கள் சின்னதா இருந்தா கூட ஒரு சிறிய தீக்குச்சி எப்படி ஒரு பெரிய காட்டையே எரிக்க முடியுமோ அதுபோல இந்த சிறு சிறு வரிகளும் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அறியாமை இருளை போக்க வல்லது. அன்பானவர்களே, ஓஷோ ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கடிதங்களை எழுதியிருக்கிறாரு. ஓஷோவினுடைய இந்த கடிதங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஓஷோ தன்னுடைய சீடர்கள் மீது எவ்வளவு அன்பு வச்சிருந்திருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுதுங்க. ஒவ்வொரு சீடர்களையும் தன்னுடைய குழந்தைகளாகவே அவர் பாவிச்சிருக்கிறாரு. அதைத்தான் இந்த கடிதங்கள் நமக்கு உணர்த்துதுங்க. அன்பானவர்களே, அடுத்த வீடியோல ஓஷோ எழுதிய ஆயிரக்கணக்கான கடிதங்கள்ல இருந்து மிக முக்கியமான இருபத்தி ஐந்து கடிதங்களை பார்க்கலாங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றிங்க. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.